ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதல் ஜெர்மன் அரசியலில் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. ஜெர்மனியின் பவேரியா மாகாணத்தில் உள்ள அஷாபென்பர்க் நகரில் அமைந்துள்ள மழலையர் பாடசாலை ஒன்றை குறிவைத்து 28 வயதான ஆப்கான் நாட்டவரான புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் தாக்குதல் நடத்தினார். அவர் கத்தியால் குத்தியதில் 2 வயது குழந்தை ஒன்றும் 41 வயதுடைய ஆண் ஒருவரும் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்தனர். ஜெர்மன் அரசியலில் எப்போதுமே புலம்பெயர்தல் முக்கியமான பிரச்சினையாக கருதப்படும். ஏற்கனவே கிறிஸ்துமஸ் சந்தையில் தாலிப் அல் அப்துல் மோசன் எனும் சவுதி அரேபிய நாட்டவர் நடத்திய தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதும் 200க்கும் அதிகமானோர் காயமடைந்ததும் அரசியலாகியுள்ளது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புகலிட கோரிக்கையாளர் தாக்குதல் நடத்தியுள்ளதால் ஜெர்மன் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டது. ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்து ஜெர்மன் சான்சலராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடும் என நம்பப்படும் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் கடுமையான எல்லை மற்றும் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை கொண்டுவர இருப்பதாக உறுதியளித்துள்ளார். அனைத்து சட்டவிரோத புலம்பெயர்ந்தோருக்கும் ஜெர்மன் எல்லை மூடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தவறாக வழிநடத்தப்பட்ட 10 ஆண்டுகால புகலிட மற்றும் புலம்பெயர்தல் கொள்கைகளால் ஏற்பட்ட அழிவுகளை கண்டு வருகிறோம் என்று கூறிய மெர்ஸ் அவற்றை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது என்றும் தெரிவித்தார்.